கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல விழாகுவின் நல்லடியார்களே இந்தியாவில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா என்பது நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது இந்த நேரத்திலே ஆகஸ்ட் பதினாலு அன்று இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை தினம் என்ற ஒரு தினத்தை நமது மாநிலத்தினுடைய தமிழக மாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய ஆர் ரவி என்ற ஆளுநர் ஒரு புகைப்படத்தை வெளியிடுகிறார் அந்த புகைப்படத்திலே இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது நடைபெற்ற அந்த புகைப்படங்கள் வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அதற்கு பிறகு அவருடைய அதிகாரப்பூர்வமான இணையதளமான ராஜ்பவன் தமிழ்நாடு என்ற இணையதளத்தின் வழியாக எக்ஸ் தளத்தில் சில செய்திகளை வந்து வெளியிடுறாங்க அதில் என்ன விதமான செய்திகளை வெளியிடுறாங்கன்னு சொன்னால் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பல லட்சம் குழந்தைகள் வந்து கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை பதி வைக்கிறாங்க இரண்டாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு அந்த முக்கிய காரணமாக இருந்தது முஸ்லீம் அந்த அந்த திட்டமிடுதல்தான் அவங்களால தான் அந்த பிரச்சனை வந்து உருவானதுக்கு ஒரு காரணமாக இருந்தது என்ற ஒரு கருத்தையும் பதிவிடுறாங்க மூன்றாவதாக அந்த கலவரத்தின் போது இஸ்லாமிய அல்லாத மக்களை காஃபீர்கள் என்று முத்திரை குத்தியதின் காரணத்தினால் வளர்ச்ச மக்கள் வந்து அதில் வந்து அறுக்க கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து எக்ஸ் தளத்தில் இந்த ஆளுநர் அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான அந்த தளத்தில் வந்து வெளியிடுறாங்க ஒரு இந்த கருத்துகள் அனைத்துமே உண்மைக்கு முரணான ஒரு செயல் இது எந்த அளவுக்குன்னு சொன்னால் இந்தியா பாகிஸ்தானுடைய பிரிவின் போது இப்படி லட்சக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள் என்பதற்கு என்ன வரலாறு இருக்குது எந்த ஆதாரத்தை முன்னோக்கி இப்படி ஒரு கருத்தை அவர் சொல்கிறார் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை அதே போன்று முஸ்லீம் அல்லாத மக்கள் காஃபியர்கள் என்று சொல்லப்பட்டதினால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கு கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு ஒரு கருத்தையும் சொல்கிறார் அப்போ இந்த கருத்து என்பது முழுவிதமாக உண்மைக்கு முரணான ஒரு கருத்து இப்போ இந்த மாதிரியான ஒரு கருத்தை இந்த சூழலில் சொல்வதற்கு காரணம் என்ன அப்போ எங்களுடைய சிந்தனை ஓட்டம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் பொதுவாகவே முஸ்லீம்கள் என்பவர்கள் இந்தியாவிற்கென்று எந்த விதமான அர்ப்பணிப்பும் தியாகமும் செய்யாதவர்கள் என்பதை பதிய வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய திட்டமாக இருக்கிறது முதலில் வரலாறுகளை மறைப்பதற்கான வேலைகளில் இறங்கினார்கள் இரண்டாவது முஸ்லீம் மன்னர்களின் பெயர்கள் எந்த பகுதிகளெல்லாம் இருக்கிறதோ அங்கு இருக்கிற பெயர்களையெல்லாம் மாற்ற வேண்டும் என்ற சிந்தனைகளில் ஒவ்வொரு இடங்களிலும் அந்த பெயர்களை இன்றைக்கு மாற்றம் செய்து கொண்டு வருகிறார்கள் இதே போன்று பள்ளி பாட புத்தகங்களிலும் வரலாறுகள் இன்றைக்கு மாற்றி எழுதப்படுகிற வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதனுடைய தொடர்ச்சியாக இந்தியா பாகிஸ்தான் பிரிவின் போது பல லட்சம் குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லி பள்ளிக்கூட பிள்ளைகளை வைத்து சொல்லப்பட்டால் அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்திலே நஞ்சை விதைக்கிற ஒரு கருத்தை இன்றைக்கு பதிவு செய்திருப்பதை நம்ம பார்க்கிறோம் இந்த இந்தியாவில் இன்றைக்கு சுதந்திரம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த சுதந்திரத்திற்கு பின்னால் எத்தனை முஸ்லிம்களுடைய தியாகம் இருக்கிறது என்பது இன்றைக்கு யாராவது மறுக்க முடியுமா யாராவது மறைக்க முடியுமா எல்லை காந்தி என்று அழைக்கப்பட்டவர் காந்தியினுடைய துணையாக இருந்து கொண்டு காந்திக்கு எல்லாவிதமான விதமான காரியங்களையும் துணையாக இருந்து செய்த ஒருவர் கான் அப்துல் கஃபார் கான் என்று அழைக்கப்படுவர் இவர் எல்லை காந்தி என்று அவர் அழைக்கப்பட்டார் இவர் முஸ்லீம் கிடையாதா மைசூர் என்று திப்பு சுல்தான் விரட்டி அடிக்கக்கூடிய அளவிற்கு ஆங்கிலர்களுடைய கண்ணுக்குள்ளே விரல்விட்டு ஆட்டும் அளவிற்கு ஆங்கிலரை எதிர்த்து போராடிய ஒரு ஆட்சியாளர் ஒரு அதிகாரமிக்கவர் என்று சொன்னால் இந்த திப்பு சுல்தான் இவர் இஸ்லாமிய மன்னர் கிடையாதா ஒத்துழைமாய் இயக்கத்தினுடைய அவர் ஆங்கிலர்களுக்கு எந்த விதத்தில் நாம் ஒத்துழைப்பு கொடுக்க கூடாது என்று சொல்லி காந்தி ஒரு சட்டத்தை ஒரு திட்டத்தை கொண்டு வருகிற பொழுது ஆங்கிலருடைய வேலை வாய்ப்பு வேண்டாம் ஆங்கிலருடைய உடல் வேண்டாம் ஆங்கிலருடைய கல்வி வேண்டாம் என்று ஆங்கிலருடைய கல்வி முறைகள் அனைத்தையும் தூக்கி எறிந்தவர்கள் காகிதம் இல்லத்து முகமது இஸ்மாயில் என்று ஒரு முஸ்லீம் இன்றைக்கு அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாம் பெற்றிருந்தால் இன்றைக்கு இடஒதுக்கீடுக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் என்னுடைய சமுதாயம் இன்றைக்கு பாடு கஷ்டப்பட்டிருக்குமா அன்றைக்கு இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக வேலைகளை தூக்கி இருந்தோம் கல்வியை தூக்கி இருந்தோம் ஆங்கிலத்தை தூக்கியிருந்தோம் இப்படி இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக பெரும் பாடுபட்டவர்களுடைய பட்டியல்களில் முஸ்லிம்களை இன்றைக்கு மறைக்கவே முடியாது எந்த அளவிற்கு என்று சொன்னால் ராஜீவ் காந்தி முன்னாள் பிரதமர் காந்தி அவர்கள் பருமாவிற்கு செல்லுகிற பொழுது அங்கே பருமாவிலே பகதூர் சாவின் என்ற ஒரு மன்னருடைய அடக்கஸ்தலத்திற்கு சென்று ஒரு வரி ஒன்று எழுதுகிறார் என்ன வரி என்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் என்று சொன்னால் உன்னுடைய தியாகத்தினால்தான் என்று சொல்லி ஒரு வரி அங்கே எழுதி வைத்து வருகிறார் ஏன் சொந்த நாட்டில் கூட அடக்கம் செய்யப்படாமல் தன் நாட்டிற்காக தியாகம் செய்த பகதூர் சா என்ற மன்னரை பர்மாவில் கொண்டு அடக்கம் செய்தார்கள் அப்படி தன் நாட்டிற்காக உயிரிழந்தவர்கள் உடமை இழந்தவர்கள் தன் சொந்தத்தை இழந்தவர்கள் வேலை வாய்ப்பு இழந்தவர்கள் அதிகாரத்தை இழந்தவர்கள் பொருளாதாரத்தை இழந்தவர்கள் இப்படி இருக்கக்கூடிய இந்த முஸ்லீம்களை இந்த நாட்டிற்கு எதிரானவர்கள் என்ற ஒரு கருத்தாக்கத்தை இன்றைக்கு சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழல்களில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறங்கியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் எனவே ஒரு ஆளுநர் என்பவர் அவருடைய அந்த பொறுப்பு அவருடைய மரியாதை அவர் எப்படியான ஒரு பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து அவர் கருத்தை தெரிவிக்கணும் ஒரு ஆளுநர் என்பவர்கள் நடுநிலையான பார்வை இருக்கணும் இப்போ எந்த மாதிரியான கருத்தை அவர் தெரிவிக்கிறார் ஒரு சமூகத்தை உயர்த்தியும் இன்னொரு சமூகத்தின் மீது பழியை சுமத்தியும் ஒரு அவதூறான கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார் இப்படியான இந்த கருத்து கடுமையான கண்டனத்திற்குரிய ஒரு கருத்து என்பதை தமிழ்நாடு தௌஹி ஜமாத்தின் சார்பாக இந்த கண்டனத்தை நாங்கள் தெளிவான முறையில் பதிவு செய்து கொள்கிறோம் இது போன்ற பொறுப்பு மிக்கவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை உணர்ந்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன் வாக்ருதாவான அஹமதுல்லாஹ் அபிஆமின் அலாம் வலைக்கும்